இப்போ இந்த சாட்டான் தான் நம்மளை போட்டு அமுக்கிறார். சாட்டான் 10ஆம் பார்வையாக நம்மை பார்க்கிறார். அவர் 3ஆம் பார்வையாக நம்மளுடைய கடன் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் நமக்கு மேலும் மேலும் கடன் வளர்கிறது, நோய் வளர்கிறது, எதிரி வளர்கிறது. இந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் நம்மை முடக்குகிறது. இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில். இப்ப இந்த வெற்றிங்கிறது நமக்கு யார் மூலமா ஏற்படும்? பூர்வீகம் சம்பந்த நபர்களால் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் அங்க வந்து உட்கார்றாரா, சகோதரர்கள் மூலமா ஏற்படும். புதன் அங்க வந்து உட்கார்றாரா, லைஃப் பார்ட்னர் மூலமாக ஏற்படும். அப்புறம் சுக்கிரன் அங்க வந்து உட்கார்றாரா, அப்ப எதிரியால் வெற்றி ஏற்படும். சார் எதிரியால் என்ன சார் வெற்றி ஏற்படும் அப்படின்னா, உங்களுடைய எதிரியோ சத்ருவோ யாரோ ஒருவர் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போய் கடைசியில் பார்த்தால் அந்த வெற்றி உங்களுடைய வெற்றியாக மாறும். தனுர் ராசிக்கே பலன் சொல்றதுக்கு தான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லா தனுர் ராசிகளுக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 4ஆம் இடத்தில் சனி. இதுக்கு பேர் அர்த்தாஷ்டம சனி. இப்ப இந்த சாட்டான் தான் நம்மளை போட்டு அமுக்கிறார். சாட்டான் 10ஆம் பார்வையாக நம்மை பார்க்கிறார். அவர் 3ஆம் பார்வையாக நம்மளுடைய கடன் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் நமக்கு மேலும் மேலும் கடன் வளர்கிறது, நோய் வளர்கிறது, எதிரி வளர்கிறது. இந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் நம்மை முடக்குகிறது அப்படின்னு தான் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு விதத்துல பார்த்தோம்னா கரெக்டு தான். ஆனால் எல்லாரும் ஒரு மைனஸ் பாயிண்டை பத்தி தான் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பிளஸ் பாயிண்ட் இருக்கிறதே. ஒரு -20%னா இந்த பக்கம் பிளஸ் 80% இருக்கிறது. என்ன பிளஸ் பாயிண்ட்னா, ஒரு 6 கிரகம் உங்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், அது குரு பார்வைன்னு மேலோட்டமா சொல்லாம உங்க ராசியாதிபதியோடைய பார்வையில். அப்ப அந்த கூட்டணிங்கிறதுல பார்த்தோம்னா உங்களுக்கு கணக்குப்பட்ட ஜோதிடத்துல நிறைய யோகங்கள் அந்த இடத்துல வரும். 9 10 அதிபதி சேர்க்கை, தர்ம கர்ம அதிபதி யோகம், இப்போ குரு செவ்வாய் சேர்க்கை குரு மங்கள யோகம், குரு சூரியன் பார்வை வந்து அந்த இடத்துல சிவராஜ யோகம்னு இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில். இப்ப இந்த வெற்றிங்கிறது நமக்கு யார் மூலமா ஏற்படும்? பூர்வீகம் சம்பந்த நபர்களால் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் அங்க வந்து உட்கார்றாரா, சகோதரர்கள் மூலமா ஏற்படும். புதன் அங்க வந்து உட்கார்றாரா, லைஃப் பார்ட்னர் மூலமாக ஏற்படும். அப்புறம் சுக்கிரன் அங்க வந்து உட்கார்றாரா, அப்ப எதிரியால் வெற்றி ஏற்படும். சார் எதிரியால் என்ன சார் வெற்றி ஏற்படும் அப்படின்னா, உங்களுடைய எதிரியோ சத்ருவோ யாரோ ஒருவர் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போய் கடைசியில் பார்த்தால் அந்த வெற்றி உங்களுடைய வெற்றியாக மாறும். இப்போ உங்களுடைய தந்தையின் மூலமாக, பித்துர் வர்க்கத்தின் மூலமாக மாத்துல காரகன் புதனின் மூலமாக, ஜீவனாதிபதி மூலமாக, லாபாதிபதி சுக்கிரனின் மூலமாக, அஷ்டமாதிபதி சந்திரன் அந்த இடத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல குருச்சந்திர யோகமாக அதன் மூலமாகவும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது பூரணமாக ஏற்படும். இதன் மூலம் பாக்கியம். இது என்னன்னா மெயினா உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி. அப்போ யாரெல்லாம் நாங்க கடன்ல இருக்கிறோம், பிரச்சனையில இருக்கிறோம், பிஸ்னஸை மூட போறோம், நடத்த முடியல, ஸ்டாஃப் கிடைக்கல, பயணங்கள் போறோம், ஆதாயம் வரல, எங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கல பிரதர், அது கிடைத்தால் தான் எங்களுடைய ப்ராடக்டுக்கும் கான்செப்டுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு யார் யோசிக்கிறார்களோ அந்த பப்ளிசிட்டிங்கிறது அவருக்கு கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறதே பெயர், புகழ், அந்தஸ்து. இப்போ நீங்க என்ன ப்ராடக்ட் பண்றீங்க, இப்போ நீங்க என்ன சர்வீஸ் பண்றீங்க அப்படிங்கிற அந்த பெயர், புகழ், அந்தஸ்து இருந்தால்தானே வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இந்த டிஜிட்டல் மீடியா பெரிய அளவில் இந்த மாதம் கை கொடுக்கும். ஏன்னா இந்த ராகுங்கிறது மெயினா டிஜிட்டல் மீடியா, அது வெற்றி ஸ்தானமாக. இப்ப அங்க புதன் சுக்கிரன் கூட்டணியோடைய எனர்ஜியை ராகு எடுத்துக்கொண்டு புத்திகாரகத்துவத்தையும் அழகையும் ஆற்றலையும் ஒரு ஈர்ப்புத்தன்மையையும் இதற்கு குருவை திரிகோணத்தில் வந்து அமைவது அப்படிங்கிறது உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து இது அனைத்தையும் பூரணமாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. உபஜயஸ்தானங்கள்ல அசுப கிரகங்கள் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிறது ஒரு ஜோதிட விதி. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ ஒரு மைனஸ் அப்படிங்கிறது இந்த பக்கம் சாட்டான் நான்காம் இடத்தில் அப்படின்னா அவர் கொஞ்சம் இந்த வீடுகள்ல வாகனங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன ரிப்பேர் வந்தால் அதனை நீங்கள் தொடக்கத்திலேயே ஹேண்டில் செய்து விடுங்கள். இந்த பக்கம் நிறைய பிளஸ் பாயிண்டை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். சார் இதெல்லாம் எங்களுக்கு நல்லா புரியுது சார், ஆனா அந்த டைட்டில்ல என்னமோ ஒரு ஜெகன்மோகினின்னு போட்டீங்களே, அது என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்டால், இப்ப இந்த மூணாம் இடம்ங்கிறது காம திரிகோணத்தில் வருகிறது. இந்த இடத்துல 7க்குரியவன் 11க்குரியவன். இப்ப 7ங்கிறது இங்க புதன், 11ங்கிறது சுக்கிரன் மூன்றாம் இடத்துல. அப்போ 3 7 11 கூட்டணி மூன்றாம் வீட்டில், அதுவும் இந்த சுக்கிரனுக்கு ஹெச்ஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவின் சேர்க்கை. இப்போ வந்து என்ன பண்ணும், உங்களை டிஸ்டர்ப் பண்ண ஒரு வெந்து போன நொந்து போன ஒரு நூடுல்ஸான ஒரு நபர், அது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். இது டிஜிட்டல் அப்படின்னா அது ஒரு மாதிரி மோகினி மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு வலை விரிக்கக்கூடிய மோகினி. அதாவது உங்களுக்கு உங்களுடைய தேவை என்ன, அது காதலாக இருந்தா சரி, இல்லை அது வெளிநாடா இருந்தா சரி, அது கடனாக இருந்தா சரி, இல்லை அது ஒரு சிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் MLM இருந்தா சரி, ஏதோ உங்களுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ண ஒரு பிசாசு வந்து உங்கள் முன் நிற்கும். ஆனா கடைசியில என்ன ஆகும், நீங்க தேடி வந்த நபர் நான் இல்ல பிரதர், இல்ல அதே பேரு அதே அட்ரஸ் தானே இருக்கு அப்படின்னா அவர் கீழ் வீட்டுல இல்ல பக்கத்து வீட்டுல இருப்பாரு, நீங்க அட்ரஸ் மாறி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வெகு லாவகமாக வெளியே வந்து விடுவீர்கள். ஏன்னா இந்த இடத்தில் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய காம திரிகோணத்திற்கு இந்த கூட்டணிக்கு குருவின் பார்வை இருக்கிறது. அப்போ உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, உங்களை யாரும் ஒரு தவறான பாதைக்கு அழைத்து செல்ல முடியாதுன்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த தனுசு ராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய புதன் செவ்வாய் வெற்றி ஸ்தானத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கணவனால் வெற்றி, ஆதாயம், பெயர், புகழ், அந்தஸ்து உண்டு. குழந்தைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுடைய ராசியாதிபதி குருவே புத்திகாரகன் புதனை பார்க்கிறார். இப்போ குறிப்பா இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி, மீடியா, இந்த இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்தெல்லாம் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை உருவிக் கொள்வார்கள். அதில் கூட பார்த்தோம்னா அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். ஆக்கப்பூர்வமான தேவையான விஷயத்தை மட்டும் இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். வயதில் மூத்த நபர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பா இவங்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்கும், டைவர்ட் ஆக மாட்டார்கள். தேவையில்லாத நபர்களுடைய தொந்தரவு வந்தாலும் அதனை இவர்கள் யூகம் பண்ணி கரெக்டாக கண்டுபிடித்து விடுவார்கள். இவங்களுக்கு மெயினா இந்த கவர்மெண்ட்ல இருந்து வர வேண்டிய பெனிஃபிட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கும். ஒரு வெற்றி, சமாதானம், பாக்கியம், அனுகூலம் அப்படிங்கிறதை கண்டிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் பெறுவார்கள். வழிபட வேண்டிய தெய்வம் திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இவ்வளவு நேரம் நாம் பார்த்த இந்த பலன்களுக்கு உண்டான கிரக நிலைகளை இப்பொழுது எடுத்து பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள்ல பார்த்தோம்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் அதே மீனராசியில் தான் இருக்கிறார். மிதுன ராசி மண்டலத்தில் குரு பகவான் வக்ரம், கும்பராசியில் ராகு பகவான் குருவின் பார்வையிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் இருக்கிறார்கள். ஒரு 4 கிரகங்கள் வரிசையாக மகர ராசியிலிருந்து கும்பராசி மண்டலத்துக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். பிப்ரவரி 4 புதன், பிப்ரவரி 6 வீனஸ் என்கிற சுக்கிரன், பிப்ரவரி 13 சூரியன் மாசி மாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். பிப்ரவரி 23 மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்கிற அங்காரகன் இவரும் இதே கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நடுவுல பார்த்தோம்னா சந்திரன் வந்து பிப்ரவரி 2nd week இந்த ராசியில் டிரான்சிட் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட 6 கிரகங்கள் கும்பராசி மண்டலத்தில் குருவின் பார்வையில்.
இதில் நம்ம தேடி பார்த்தோம்னா குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வருகிறது. இப்போ நாம் சொன்ன இந்த பலன்கள் அனைத்துமே கிரகங்களின் கோச்சார அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு நபர் மிதுன ராசி கடக லக்னம்னா மிதுனத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும், கடகத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் இந்த பலன்களை துல்லியமாக கணிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய துவாதச பலன்கள், தசா புத்தி ஆட்டம் பிராணன் சூட்சுமம் வரை துல்லியமாக கணிதம் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்களை நாம் மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் ஒரு தெளிவான ஜோதிடரை அணுகிக் கொள்ளலாம். மேலும் நிறைய பதிவுகள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இதனை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.